ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு கனவு இருக்கும், நான் இப்படி ஆசீர்வதிக்கப்படணும் இந்த எல்லை. ஆனால் நான் இன்னைக்கு இயேசுவின் நாமத்தில் அவருடைய ஊழியக்காரன் நான் நின்று சொல்ல விரும்புகிறேன், அது உங்க கனவு. இது இந்த வசனம் அவர் உங்களுக்குன்னு வைத்திருக்கிற உயர்தலங்கள். அல்லேலூயா. நிறைய பேர் நான் நினைக்கிறது தான் ரொம்ப டாப்பாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இல்லை இல்லை இல்லை, நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் ஆ நாம் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக. அது இங்கிலீஷில் எப்படி தரமா இருக்கு? எக்ஸீடிங்லி அபண்டன்ட்லி. சொல்லுங்க எப்படி? மிகவும் அதிகமாயின்னு தமிழ்ல ஈஸியாக சொன்ன மாதிரி எக்ஸீடிங்லி அபண்டன்ட். அதனுடைய கிரீக்கை பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் ஹைப்பர் சூப்பர் அந்த அஞ்சு வார்த்தை சேர்ந்து வரும் அந்த கிரீக்கில். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். More than you can ask or imagine. கற்பனை பண்ணுகிறத விட. இங்க வசனம் சொல்லு, சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். அந்த பார்த்த அந்த வார்த்தையை இன்னொரு முறை சேர்ந்து சொல்ல போறோம். சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம்.
அவர் என் கால்களை மான்கால்களுடைய கால்களைப் போலாக்கி என்னுடைய உயர் ஸ்தலங்களில் என்னை நிறுத்துகிறார்.
இல் ஆ ம் என்னுடைய உயர்தலங்களில் எனக்கென்று குறித்திருக்கிற எல்லையில் எனக்கென்று தேவன் வைத்திருக்கிற உயரத்தில் கொண்டு போய் நிறுத்துவார். நான் கொண்டு போய் சேர முடியாது, அவர் என்னை கொண்டு போய் நிறுத்துவார்னு சொல்றவங்க நல்லா ஆமென்னு சொல்லுங்க. சொல்லுங்க, அவர் என்னை கொண்டு போய் நிறுத்துவார். எனக்கு எட்டாத உயரத்திலே எடுத்தென்னை.
நிறுத்திடு.